புது ஆட்டோ வந்த அப்புறம் ஆட்டோ விலை கூடியது.
செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ விலை ஓடி இருக்கு. கூடுதலாக ஆக்கள் அந்த வை நம்பரை விரும்புறதுக்காண்டி காரணம் என்ன?
இந்த நாடு கொஞ்சம் மடி இருக்காங்க கூட.
அந்த டின்பொடி என்ன ABN 5847 இலக்கமுடைய பச்சை வர்ண போஸ்டர் ஆட்டோ.
இங்கே ஒரு பெயிண்ட் ஆட்டோ ஃபுல் ஆப்ஷன் கூட்டு வாட்டிஞ்சிட்டு
ரைட் ரைட். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஒரு YD 8462 இலக்கமுடைய பச்சை வர்ண போஸ்டர் ஆட்டோ. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை வீதி களியங்காட்டில் அமைந்துள்ள கவிஸ்டன் வாகன விற்பனை நிலையம். இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள ஆட்டோக்கள் வந்து விற்பனை காண்பிருக்கு. ஆட்டோக்கள் வந்து மென்ன விலை எவ்வளோ விலை லீசிங் காரணம் எல்லாம் வாங்கி போடலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஒரு YD 8462 இலக்கமுடைய பச்சை வேறுன போஸ்டர் ஆட்டோ நிற்குது. அது என்ன வேறு என்ன எத்தனை மாட்டேனா அது?
70 570 இது 2010.
ரைட். கூடுதலாக ஆக்கள் அந்த வை நம்பரை விரும்புறதுக்காண்டி காரணம் என்ன?
இந்த நாடு கொஞ்சம் மடி இருக்காங்க கூட.
அந்த டின்பொடி என்ன?
இங்கே
ஓகே, அதுக்கெல்லாம் லீசிங் இருக்கேண்ணா.
ஓ லீசிங் எடுக்கலாம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு போஸ்டர் கார்டு நிற்கிது. AAE 5147 இலக்கமுடைய பச்சை வேறுன போஸ்டர் காட்டும். இது என்ன வேறுண்ணா?
இது 1280.
280.
2012ஆம் ஆண்டு.
ரைட்டா. உள்ளுக்கு பாரு, நல்ல வெள்ளரும்பு இதெல்லாம் அடிச்சிக்கணும். சீட்டெல்லாம் நல்ல வடிவாகவே இருக்குது. உள் வளங்கள் கூட்டெல்லாம் ஒரிஜினல் என்ன?
ஃபுல் ஆப்ஷனோ ஃபுல் ஆப்ஷன் கூட்டு.
ஓ ஆ. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு போஸ்டர் காட்டும். ABN 5847 இலக்கமுடைய பச்சை வேர்ன போஸ்டர் காட்டும். இது எத்தனை ஆண்டு என்ன என்ன?
இது 2016ஆம் ஆண்டான.
ஆ
விலை வந்து 1680. 80.
1680. பாருங்க, நல்ல மேலே ஒரு தட்டெல்லாம் அடிச்சு குபேரன் வச்சிருக்கு. அப்படி நல்ல அழகாகவே இந்த ஆட்டோ இருக்குது.
இது வந்து கொம்பனி வளம் பண்ண ஆட்டோ. வந்து அரசு பண்ண கூட்டு
ஆ ரைட்டா. ஆ ஆ
வந்து வந்து கொம்பையில் செய்த வந்து வந்த வளத்தோட நிற்கிது.
Right right. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சூச காட்டங்கள் இருக்குது. ஒன்றா பார்ப்போம். பைக் மட்டும் இருக்கு.
ஓ
என்ன நோக்கம் என்ன இது?
இது 250.
250. Right right. 125 என்ன?
ஓ
இந்த பார்த்தீங்கன்னா அப்படி இந்த 250க்கு இந்த பைக் கொடுக்கறதுக்கு தேவையானகள் பார்த்து நீங்கள் எடுக்கலாம் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா QF 6091 இருக்கக்கூடிய பச்சை வேறுன டூ ஸ்டோக் ஆட்டோ 9 லட்சம்.
இது 9 லட்சம் ரூபா. 2006ஆம் ஆண்டு. விலை வச்சு கொடுக்கலாமா?
ரைட் ரைட்டா. நல்லா வளமாகவே நிற்கிது ஆட்டோ. எல்லாம் அந்த ஒரிஜினல் அப்படியே இருக்கேண்ணா.
ஆ
கூட்டு வேற செஞ்சிருக்கு. சீட்டு எல்லாம் நல்ல வளமாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு HW 0125 இலக்கமுடைய பச்சை வர்ண சூசா காட்டம் நிற்குது. இது எத்தனை ஆண்டு, என்ன மாதிரியான விலை?
இது 2003ஆம் ஆண்டு.
ஆ ஆ
6,80,000.
6,80,000 ரூபாய். உங்களுக்கு வழங்க பேங்க பிடிக்க சொல்லி ஒரிஜினல் கூட்டம் நிற்கிது. 6.80 சொல்கிறேன் நம்மள. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எல்லாருமே பச்சை ஆட்டோ விரும்ப கூட அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று போஸ்டாக்கும் ரெண்டு சூசாக்கும் காட்டிப்பேன். இங்கே இன்னும் ரெண்டு சூட்டாக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நீல ஆட்டோ நிற்கிது. பச்சை காட்டு தான் இது விரும்புகிற கூடாக்கா இங்கே யாழ்ப்பாணத்தில்.
சோப்பு பண்ணி நான் விரும்பினேன்.
ரைட்டா. பார்த்தீங்கன்னா HL 6692 இலக்கமுடைய நீல வேறனா சூசோ ஆட்டோ. எத்தனை ஆண்டு பதிவு, என்ன வேறண்ணா?
இது 2003ஆம் ஆண்டு.
2003.
7.40 விலை.
7.40. அடுத்து பார்த்தீங்கன்னா QA 6774 இருக்கக்கூடிய பச்சை வேறனா சூசோ ஆட்டோ. எத்தனை மாட்டேண்ணா இது?
இது 2005.
2005. என்ன நோக்கம் இது?
10 லட்சம் ரூபாய்.
10 லட்சம். இது நான் கொஞ்சம் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் கூட?
ஒரு பெயிண்ட் ஆட்டோ.
ஆ.
ஃபுல் ஆப்ஷன் போட்டு வட்டம் சீட்டு.
ரைட். என்ன மாதிரி நான் புது ஆட்டோக்கள் வந்த அப்புறம், அதாவது புது ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2 மில்லியன் சொல்லிக்கிறேன் வேணா.
ம்.
அதுக்கப்புறம் உங்களோட ஆட்டோ விற்பனை எப்படி இருக்கு? ஓகே இருக்கு என்ன மாதிரி?
புது ஆட்டோ வந்த அப்புறம் ஆட்டோ விலை கூடியது.
ஆ, செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ விலை ஓடி இருக்கு. ஆ ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா GQ 8818 இலக்கமுடைய பச்சை வேர்னா சூசோ ஆட்டோ. எத்தனை ஆண்டு ஆ.
2002ஆம் ஆண்டு. 6,80,000 ரூபா.
6,80,000. ஓகே. ஆனால் உங்கள்கிட்ட உள்ள எல்லா ஆட்டோக்களுமே லீசிங் இருக்கு என்ன?
எல்லாத்தையும் லீஸ் போட்டு கொடுக்க.
என்ன மாதிரி லீசிங்? எத்தனை வீதத்தில்? 30 என்ன?
28.
28 வீத லீசிங் என்ன? ஓகே. இந்த கடை வந்து எத்தனை மணி நேரத்தில் வந்து வந்துருப்பீங்க?
காலைமை 8 மணிலேருந்து பின்னர் 8 மணி வந்துடும்.
ஞாயிறு?
ஞாயிறு ஞாயிறு.
ஞாயிறு இருப்பீங்க. இப்படி வந்து இங்கே நிறைய ஆட்டோக்கள் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து இங்கே பார்க்க முடியும். ஓகே.